நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகி 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் திருத்தணி கோ.ஹரி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். திருத்தணி ஒன்றியம் சூரியநகரம் ஊராட்சி தெக்கலூர் மற்றும் பொம்மராஜபுரம் பகுதிகளில் அடங்கிய நாம் தமிழர் கட்சிகளைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கட்சியில் இருந்து விலகி அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். மாவட்ட பிரதிநிதி தெக்கலூர் என் சேட்டு மற்றும் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வேளச்சேரி எஸ் பழனி ஆகியோர் ஏற்பாட்டில் முன்னாள் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினரும் கழக அமைப்பு செயலாளருமான திருத்தணி கோ.ஹரி முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். அப்போது அனைவருக்கும் சால்வைகள் அணிவித்து திருத்தணி கோ.ஹரி அதிமுகவில் இணைந்திருப்பதை வரவேற்பதாகவும் வருங்காலத்தில் அனைவருக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் எனவும் வாழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மாணவரணி இணைச் செயலாளர் எம் ஜெயசேகர் பாபு, முன்னாள் கூட்டுறவு சர்க்கரை ஆலை நிர்வாக தலைவர் டி பொன்னுரங்கம், முன்னாள் நகராட்சி கவுன்சிலர்கள் கேபிள் சுரேஷ், சி முனுசாமி மற்றும் காசிநாதபுரம் எஸ் கோதண்டன், மத்தூர் ஆண்டியப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்